ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கும் அரைக்கீரையும் போட்டு ஒரு தொக்கு பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா ஒரு மீடியம் சைஸ் கடாயை வச்சுருக்கேன் நான். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் லைட்டாக சூடாகட்டும். கூட இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சம் வெந்தயம் போடுறேன். சீரகம் போடலாம். கடுகு பொரியட்டும். பாருங்கள், கடுகு பொரியுது. கடுகு பொரிஞ்சதும் இப்போ நம்ம வந்து ஒரு மீடியம் சைஸ், நல்லா பெரிய சைஸ் வெங்காயமே ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இது தொக்கு மாதிரி வந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கீரை இருக்கிறதும் தெரியாது. அதனால் பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று, கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன், அது இதோடு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் கோல்டன் கலராக வதங்கி வரட்டும். கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பூண்டு நான் தட்டி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு போடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு பூண்டு வெங்காயம்லாம். இப்போ நம்ம வந்து மீடியம் சைஸ் தக்காளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அப்போதான் சீக்கிரமாக தக்காளி குழஞ்சி வரும். பாருங்கள், இப்போ நல்லா வெ குழஞ்சி வெந்து போச்சு. இப்போ நம்ம ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதோடு சேர்த்துக்கலாம். இது இன்னும் வேக வைக்கல.
இந்த பொரியலுக்கு தகுந்தாப்புல காரம் போட்டுக்கலாம். நம்ம நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வேகட்டும். ஃபுல்லாக வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு. வேகட்டும் பார்க்கலாம். வாங்க இப்போ எப்படி வெந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். உருளைக்கிழங்கு ஆஃப் தான் பாயில் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பெரிய சைஸ் கீரை ஒரு கட்டு வாங்கியிருக்கேன். அதில் நான் வந்து பாதி கீரை இதில் சேர்த்துருக்கேன். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா அலசிட்டு அது இதோட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதை அப்படியே மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விடலாம். வாங்க இப்போ எந்த அளவுக்கு வெந்திருக்கு நம்ம செக் பண்ணலாம். வாங்க பாருங்கள், எல்லாம் ரெண்டும் சேர்ந்து உருளைக்கிழங்கு கீரைலாம் சேர்ந்து ஒரு தொக்கு மாதிரி வந்திருக்கு. கீரை வந்துருச்சு, உருளைக்கிழங்கு செக் பண்ணி பாருங்கள், உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு, கீரையும் வந்துருச்சு. இந்த தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். இன்னொரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சு வைக்கலாம். பாருங்கள், ரெண்டும் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
குழந்தைங்களுக்கு இதிலே சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணி லஞ்ச் கட்டி விடலாம். நிறைய பேர் கீரை சாப்பிட மாட்டாங்க, ஆனால் உருளைக்கிழங்கு மட்டும் பொரி பிடிக்கும். அதோடு இதை சேர்த்து சமைக்கும் போது எதையுமே நம்ம அவாய்ட் பண்ணவே முடியாது. குழந்தைங்க கம்முன்னு சாப்பிட்டுட்டு வருவாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அப்படியே சுருண்டு வரட்டும், வெயிட் பண்ணுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. நீங்கள் சமைச்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு அரைக்கீரையும் போட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் காரம் மட்டும் கொஞ்சம் தூக்கலாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. குழந்தைங்க மிஸ் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுவாங்க குழந்தைங்க அப்போ தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.